வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டார் சர்வீஸ் வந்திருக்கு. எட்நூறு what BLDC motor. இது நம்ம போட்டது தான். மூணு வருஷத்துக்கு முன்னாடி சேலம் மாவட்டம் மேச்சேரியில் மேட்டூர் டேமோட அந்த கால்வாயில் போட்டு கொடுத்தோம். ஒரு ஒன்றரை ஏக்கர் வயலுக்கு பாசனம் பண்ணுறதுக்காக ரெண்டு இன்ச்சு டெலிவரி. என்ன ரீசன் அப்படின்னா, அந்த கால்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அடி ஆழம் இருக்கும். மேட்டூர் டேமோட நீர் தேக்கம் மேலே வந்து ஒரு முந்நூறு அடி போகணும். அதனால் கம்மி பட்ஜெட்டில் கேட்டாங்க. ஸ்டேஜ் மோட்டாராக இருந்தால் கொஞ்சம் நல்லா தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எட்நூறு what BLDC போட்டு நல்லா ஓடிட்டு இருந்தது. கஸ்டமர் கால் பண்ணிவிட்டு மோட்டார் ஓடுதா நான் தண்ணி வரல அப்படின்னாரு. ஏதாச்சும் ஃபில்டரில் ஏதாச்சும் ஏன்னா கால்வானும் போது பார்த்தீங்கன்னா மோட்டாரை சென்டர் பண்ணியோ ஸ்டெடியோ விடுமே, கயிறு கட்டி விட்டாலும் கரை ஓரம் தான் வந்து உட்காரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட வச்சு வச்சு கொடுத்துட்டு வந்தோம். இப்போ ஏன்னா மூணு வருஷம் போது கூட கண்டிப்பாக டேமேஜ் ஆகிருக்கலாம். தண்ணி வந்து மேட்டூர் டேமில் ட்ரை ஆகி ஏறும் போது வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் விலகி போயிருக்கலாம், பிச்சிருக்கலாம். மோட்டார் எடுத்து பார்க்க சொன்னோம். ஃபில்டரில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் அடைச்சிருக்கு. ஆனால் சவுண்டு வருது, மோட்டர் ரொட்டேட் ஆகுது, தண்ணி வரலன்னாரு. இம்ப்ளர் சென்டர் சாஃப்ட் ஏதாச்சும் கட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இம்ப்ளர் ஏதாச்சும் டேமேஜ் ஆகிருக்கும், இல்லை ஏதாச்சும் மண் டஸ்ட்டு போயிருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட சொன்னோம். அனுப்பிவிட்ருக்கேன். இப்போ தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். ஓப்பன் பண்ணி பார்த்து என்ன கம்ப்ளைண்ட்டு, இது எப்படி சால்வ் பண்ணுறது, வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். பம்பை கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு. பிரித்ததில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சென்டர் சாஃப்ட் சேஞ்ச் இருக்குது. இதுக்கு என்ன ரீசன்னா, இந்த சென்டர் சாஃப்டோட மேல் அச்சு ஃபில்ட்ரு எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இதை உடஞ்செல்லாம் வெளியே வந்துருச்சு. நமக்கு இது புது செட்டப்பு, இது ரிட்டன் வால்வு. உள்ளே இருக்கிற இந்த லெதர் இந்த செட்டப் எதுவுமே இல்லை இதில். இது புதுசு, பழசில் பாருங்கள் உள்ளே எல்லாம் உடஞ்சி ஃபுல்லாக வந்துருச்சு. கல் ஏதாச்சும் உள்ளே போயிருக்கலாம், மண் டஸ்ட்டு உடஞ்செல்லாம் தூள் தூளாக போன உடனே இந்த அச்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட் வந்து சென்டர் பண்ணி ஓடிட்டுருக்கோம். பம்பையும் மோட்டரையும் கனெக்ட் பண்ணி இதில் வந்து சென்டர் பண்ணி ஓடும். இதில் அது உடஞ்சதுனால பார்த்திங்கன்னா சென்டர் இல்லாமல் அலைஞ்சு அலைஞ்சு ஓடுறதுனால இந்த சென்டர் சாஃப்ட் ஃபுல்லாக வந்து தேஞ்சு போச்சு, கட்டாகிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இதுவும் மாற்றி ஆகணும். அதே மாதிரி இம்ப்ளரும் பார்த்திங்கன்னா ஒரு இம்ப்ளர் மட்டும்தான் நல்லாயிருக்கு. மீதி இம்ப்ளர்லாம் ஃபுல்லாகவே தேஞ்சிருச்சு. சைடில் கீழ் பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே தெரியும். இந்த இடத்துல காடி வந்த மாதிரி இருக்கும். சென்டராக ஓடாதனால சைடில் உறைஞ்சி ஓடும்போது கரெக்டாக இருக்குது. நாலு ஸ்டேஜ் மோட்ரு இது. மூணு இம்ப்ளர் டேமேஜ் ஆயிடுச்சு, ஒன்று மட்டும் அடியில் இருந்தது நல்லாயிருக்கு. இப்போ இதெல்லாம் கம்ப்ளீட் செட்டப்பு. இப்போது இது வந்து எம்எஸ்ல இருக்குது. இந்த சாஃப்ட்டு நம்ம எஸ்எஸ்ல போட்டு கொடுத்துருவோம். ஏன்னா இது அப்போது வந்த மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது மாடலு. இப்போ வரதெல்லாம் எஸ்எஸ்ல வர ஆரம்பிக்குது. நம்ம இப்போ இந்த மாதிரி சர்வீஸ்க்கு வரும்போது ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுன்னா எஸ்எஸ்ல போட்டு கொடுத்துருவோம். எஸ்எஸ் தண்ணியில் அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் ஆகாது, சீக்கிரம் தேய்மானமும் ஆகிறதில்ல. அதனால் எஸ்எஸ்ல இப்போ இது சாஃப்ட் ரெடி பண்ணி போட்டுட்டு பம்ப் எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பம்போட சாஃப்ட் இம்ப்ளர் மாற்றியாச்சு. மதர் போர்டும் போயிருந்தது. ஏன்னா சென்டரில் உறைஞ்சி உறைஞ்சி ஓடி ஒரு ஹீட்டு ஓவர் ஆகி போர்டுமே வந்து பஸ்ட் ஆகிருக்கு. உள்ள போர்டுமே மாற்றியாச்சு. ரெண்டு இன்ச்சு டெலிவரி ஒன்றரைலேருந்து பம்பில் ஒன்றரை மேலே ரெண்டு இன்ச் பைப் ஹெச்டிபிஓஎஸ் அறுபத்தி மூணு எம்எம் போட்டு தண்ணி மேலே கொண்டு போயிருந்தாங்க. தண்ணி நல்லாவே பம்ப் பண்ணுது.
ஒரு one or two hour testing ஓட்டிட்டு அதுக்கு ஒரு கஸ்டமருக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோம். எல்லாமே ஹை ப்ரெஷரில் எடுக்கும். ஆற்றுல போடும்போது இந்த மாதிரி கூடை இல்லை ஏதாச்சும் பெரிய கல்லுக்கு வச்சு கல்லுக்கு மேலே வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியானது. தண்ணி நல்லாவே ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி கூட ஏதாச்சும் வச்சு வச்சிங்கன்னா அந்த மண் டஸ்ட்டு சகதி போகாது. இதில் ஃபுல்லாகவே மண் தான் இருந்தது. ஏன்னா கிணறுன்னும் போது சென்டர் பண்ணலாம் ஆப்போசிட் கரையில் ஆறு குளம் அந்த மாதிரி வைக்கும்போது அது ஒரு லெவலாக இருக்காது, அப்படியே ஸ்லோப்பாக இருக்கிறதுனால போய் தரையில் உட்காந்துரும் எப்படி வச்சாலுமே. சேஃப்டியாக வச்சிட்டிங்க அப்படின்னா தொந்தரவு இருக்காது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.